சமீபத்தில் நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு இன்டர்வியூவில் சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன லோக்கி அதை பண்ணாமல் விட்டியே அப்படின்னு பல பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் இப்போ வருந்துற அளவுக்கு அந்த விஷயம் வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்காக லோகேஷ் வந்து முதல்ல தயாரித்த கதை, முதல்ல தலைவர்கிட்ட சொன்ன கதை அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேண்டசி ஃபில்மாக. அதில் வந்து தலைவரோட வில்லனிசம்லாம் கிடையாது, வில்லனே தலைவர் தான் அப்படின்னு லோகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் ஹீரோ வேறு ஒரு நபரை வந்து லோகேஷ் தேடிட்டு இருந்தாராம். தலைவருக்குமே அந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததான். அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பு நிறுவனம் எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்களாம். இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து அந்த கதை வேணாம், ஏன்னா தலைவருக்கு பண்ணுறோம் அப்படிங்கும்போது அவருடைய பீக் டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் அந்த கதையிலேருந்து ஒதுங்கி இப்போ கூலி படம் பண்ணியிருக்காராம். இதை வந்து லோகேஷே சொல்லியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் தலைவரே வில்லனா மீண்டும் பழைய ரேஞ்சில் பண்ணார்னா எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து ஹீரோவாக யாரும் தலைவர் முன்னாடி நிற்க முடியாதே, அதுதான் இங்கே விஷயம். வேணா தலைவரே வில்லனா தலைவரே ஹீரோவாக போட்டு பண்ணலாம். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.